புனிதர் கேத்ரின் லபோர். சோலாபோர் எனும் இயற்பெயர் கொண்ட புனிதர் கேத்ரின் லபோர் தூய வின்சென்ட் தே பவுலின் பிறரன்பின் புதல்வியார், துறவற சபையின் அருட்சகோதரியும் அன்னை மரியாளை தரிசித்த திருக்காட்சியாளரும் ஆவார். மரியாளின் அறிவுறுத்தலின்படி இவர் அற்புத பதக்கம் அணியும் வழக்கத்தை கிறிஸ்தவர்களிடையே உருவாக்கினார். கேத்ரின் லபோர் பிரான்ஸ் நாட்டின் பர்கண்டி பகுதியில் பியர் லபோர் எனும் விவசாய தந்தைக்கும் லூயிஸ் மெடலின் ஹோன்ராட் எனும் தாய்க்கும் பிறந்த 11 குழந்தைகளில் ஒன்பதாவது மகளாக 1806ஆம் ஆண்டு மே மாதம் 2ஆம் தேதி பிறந்தார். 1815ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி தனது 9வது வயதில் தாயை இழந்தார். அப்போது இவர் மரியன்னையின் ஒரு சொரூபத்தை முத்தம் செய்து, இப்போது முதல் நீரே என் தாய் என்று கூறினார். அதன் பிறகு இவர் உறவினர் ஒருவர் வீட்டில் வளர்க்கப்பட்டார். சிறு வயது முதலே இவர் மரியன்னை மீது அன்பும் பக்தியும் கொண்டிருந்தார். இளம் பெண்ணாக இருந்தபோது பிறர் அன்பின் புதல்வியர் துறவற சபையில் உறுப்பினராக இணைந்தார். அதன் மற்ற உறுப்பினர்களோடு இணைந்து பிறரன்பு பணிகளை செய்து வந்தார். 1830ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 8ஆம் தேதி இரவில் கேத்ரின் உறங்கிக் கொண்டிருந்த வேளையில் ஒரு குழந்தை இவரை சிற்றாலயத்திற்கு அழைத்த குரல் கேட்டு விழித்தெழுந்தார். உடனே இவர் சிற்றாலயத்திற்கு விரைந்து சென்றார். அங்கு மரியன்னை நிற்கும் காட்சியை தரிசித்தார். அன்னை மரியாள் இவரிடம், கடவுள் உன்னை முக்கியமான ஒரு பணிக்கு தேர்வு செய்துள்ளார் என்று கூறி மறைந்தார். 1830ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 27ஆம் தேதி அன்னை மரியாள் மீண்டும் இவருக்கு காட்சி அளித்தார். அப்போது மரியன்னை உலக உருண்டை மேல் நின்று கொண்டிருந்தார். அவரது கரங்களில் இருந்து ஒளி கதிர்கள் வெளிவந்தன. மரியன்னையை சுற்றி முட்டை வடிவில் தோன்றிய ஒளி வட்டத்தில், ஓ பாவமின்றி உற்பவித்த மரியாளே, உம்மை அண்டி வரும் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் என்று வார்த்தைகள் காணப்பட்டன.
காட்சியின் பக்கம் திரும்பியது. அதில் சிலுவை அடையாளமும் அதன் கீழ் மாதாவை குறிக்கும் எம் என்ற எழுத்தும் காணப்பட்டன. அதன் அடியில் இயேசுவின் திவ்ய இருதயமும் மரியன்னையின் மாசற்ற இருதயமும் காணப்பட்டன. அவற்றைச் சுற்றி 12 விண்மீன்களும் காணப்பட்டன. அந்த காட்சி முடிந்ததும் மரியன்னை கேத்தரினிடம் காட்சியில் கண்டது போன்ற ஒரு பதக்கத்தை கழுத்தில் அணியும் வகையில் தயார் செய்ய சொன்னார். மேலும் இந்த அற்புத பதக்கத்தை அணிந்து கொள்பவர்கள் இயேசுவுக்கு ஏற்றவர்களாக வாழ்வார்கள் என்றும் பாவ வாழ்வில் இருந்து விலகுவார்கள் என்றும் மரியன்னை அறிவித்தார். இந்த காட்சிகளின் உண்மைத்தன்மை பின்பு திருச்சபையால் உறுதி செய்யப்பட்டது. கேத்தரினும் அன்னை மரியாள் சொன்னபடி செய்து மக்கள் பலரும் அற்புத பதக்கத்தை அணிய வழிகாட்டினார். அதை கழுத்தில் அணிந்து கொண்ட பலரும் பல்வேறு நன்மைகளை அடைந்தனர். தனது வாழ்நாள் முழுவதையும் கடவுள் பக்தியின் மேன்மைக்காகவும் மரியன்னையின் பக்தியை பரப்பவும் அர்ப்பணித்த கேத்தரின் 1876ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 31ஆம் நாள் மரணம் அடைந்தார். 1933ஆம் ஆண்டு மே மாதம் 28ஆம் தேதி திருத்தந்தை 11ஆம் பயஸ் இவருக்கு அருளாளர் பட்டம் வழங்கினார். கேத்தரின் இறந்த 57 ஆண்டுகளுக்கு பிறகு இவரது கல்லறை தோண்டப்பட்ட வேளையில் கேத்தரினின் உடல் அழியாத நிலையில் கண்டெடுக்கப்பட்டது. 1947ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 27ஆம் தேதி திருத்தந்தை 12ஆம் பயஸ் இவருக்கு புனிதர் பட்டம் வழங்கினார். புனிதர் கேத்தரின் லபோரின் அழியாத உடல் பிரான்ஸ் நாட்டின் பாரிஸ் நகரில் ரியூ டு பக் என்னுமிடத்திலுள்ள அற்புத பதக்க அன்னை சிற்றாலயத்தில் இன்றளவும் பாதுகாக்கப்பட்டு வருகிறது. ஜெபம். கருணை நிறைந்த எம் இறைவா, அன்னை மரியாளின் மீது அளவு கடந்த நம்பிக்கை வைத்து அவரின் திருக்காட்சிகளை காணும் வரம் பெற்ற இப்புனிதரின் தவ மற்றும் பக்தி முயற்சியையும் எங்கள் வாழ்வில் விதைத்து அதனை ஆலமரமாக எங்கும் பரப்ப உமது இறை ஞானத்தை எங்களுக்கு தர வேண்டிய மாதாவின் வழியாக உம்மை மன்றாடுகிறேன். ஆமீன். புனிதர் கேத்ரின் லபோர் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.